வடக்கு பார்த்த மாதிரி சூப்பரான வீடு. அதுவும் லோ பட்ஜெட்டில் ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். மொத்தம் ரெண்டு வீடு கொண்டு வந்துருக்குறோம் சேல்ஸுக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் தான். எலிவேஷன் ஒர்க், டிசைன் ஒர்க் எல்லாமே சேமாக தான் வரும். பெயிண்டிங் ஒர்க்ஸ் மட்டும்தான் மாறுபடும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் கேட்டுகிட்டே இருந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் பெரிய சைஸ் ஹாலோட வீடு கொண்டு வந்துருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான ஃபினிஷிங்கில் பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டுமே லேசர் கட்டி டிசைனோட உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகணும்னா டைல்ஸ் ஒர்க்கு, டைல்ஸ்லேயே உங்களுக்கு ஃபீடிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வெளியிலே கபோர்டு ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. நிலக்கதவு செட்டுமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே இபிஎஸ் லைன் வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 ஹாலுங்க. நல்லா தாராளமான பெரிய சைஸ் ஹாலு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு. அதில் டிவி யூனிட், கபோர்டு ஒர்க்கோடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஃபினிஷிங்க. வால் பெயிண்டிங்ஸ் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயினாக மாடலர் கிச்சனுங்க. மாடலர் கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வீட்டை நீட்டாக ஃபினிஷிங் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஃபிட்டிங்ஸ்லேருந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு கபோர்டு இருக்குது, ஃபேனு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் பெயிண்டிங்ஸ் முதற்கொண்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடுதுங்க. இந்த வீட்டோட மொத்தம் நீள அகலம் பார்த்தீங்கன்னா 17.5க்கு 50ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 900 சதுரடி பக்கம் வருங்க இந்த வீடு.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சென்ட் பக்கம் வரும். வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 36 லட்ச ரூபா தாங்க. மாநகராட்சி லிமிட்லேயே அமைஞ்சிருக்குது. 36 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வீடு கொடுக்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன அமௌண்ட் குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கோவில் வழிங்க. கோயில் வழியிலேருந்து முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. அதாவது பெருந்தளவு போய் ரைட் லெஃப்ட்டில் முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட் லைன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே 36 லட்ச ரூபா தாங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் எல்லாமே ஆலில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.